தங்களுடைய வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவது போலவே தங்களுக்கு மத்தியில் செய்து கொள்கின்ற உடன்படிக்கைகளை, ஒப்பந்தங்களை, வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவது கட்டாய கடமை என்பதை பார்த்து வருகிறோம். இந்த ஒப்பந்தங்களை பொறுத்தவரை இரண்டு பேர் கூட்டாக தொழில் செய்யும் பொழுது, கூட்டாக ஒரு சொத்தை வாங்கும் பொழுது, அல்லது வாரிசு முறையில் ஒரு சொத்துக்கு பல பேர் உரிமை கொண்டாடும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு மத்தியிலையும் ஒரு உடன்படிக்கை இருக்கிறது. எழுதி கொள்ளாவிட்டாலும் பேசி கொள்ளாவிட்டாலும் அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கு பங்குண்டா அதில் ஒரு கண்டிஷன்லாம் இருக்க வேண்டும், அதற்குரிய விதிமுறைகள்லாம் இருக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரியாக கூட்டாக வியாபாரம் செய்யும் பொழுது, கூட்டாக சொத்து வாங்கும் பொழுது, கூட்டாக வாரிசு முறையில் ஒரு சொத்தை அடையும் பொழுது ஒவ்வொருத்தரும் அடுத்த ஒரு உரிமை எப்படியெல்லாம் பேணணும், அது பற்றி இஸ்லாம் எந்த மாதிரியான கண்டிஷன்களை வகுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் முடிந்த வரைக்கும் இந்த கூட்டு வியாபாரத்தை கூட்டாக எதையும் செய்வதை தவிர்த்து விடுவது நல்லது. திருமறை குரான்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை எல்லாம் சொல்லும் பொழுது அவங்கள்ட்ட ரெண்டு பேர் புகார் செய்கிறாங்க. ரெண்டு பேர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட புகார் செய்கிறாங்க. என்ன புகார் என்று சொன்னால், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோம், ஒரு ஆட்டுப்பண்ணை வைத்திருக்கிறோம். என்னுடைய இந்த சகோதரர் என்ன செய்கிறார் என்றால், என்னுடைய அவருக்கு 99 ஆடு இருக்கிறது, எனக்கு ஒரு ஆடு தான் இருக்கிறது. இவர் அதையும் தன்னுடையதாக்கி கொள்வதற்கு திட்டம் போடுறாரு என்று ஒரு புகார் சொல்கிறார். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை விசாரித்து நீங்கள் செஞ்ச அநியாயப்பான்னு தீர்ப்பளிச்சிடுறாங்க. தீர்ப்பளித்து விட்டு ஒரு அறிவுரை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஓ இன்ன கசீரம் மினல் குலத்தாய், இந்த மாதிரி கூட்டு சேர்ந்து தொழில் நடத்தக்கூடியவர்கள் அதிகமான பேர் அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த மாதிரி கூட்டா செய்கிறவங்களா இருந்தா அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் அல்லாஹ்வை நம்பி நல்லறங்கள் செய்கிறார்களோ அவங்கள தவிர பெரும்பாலும் எடுத்துக்கொண்டால், இந்த கூட்டு வைத்து கொண்டால் எப்படியாவது ஒருத்தர் அடுத்தவரை கவுத்து தான் பார்க்கிறார், அது நமக்கு மட்டும் சொந்தமாக்கிக்கலாம் நினைக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிப்பது கொஞ்சம் வளருது என்று தெரிந்த உடனே எப்படியாவது அந்த பார்ட்டியை கலட்டி விட்டுட்டு நம்மளே சொந்தமாக்கிட்ட லாபம் நிறைய கிடைக்குமே, நமக்கு பெரிய முதலாளி ஆகலாமேன்னு நினைச்சிடுறாங்க. அப்போ இப்படி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எச்சரிக்கை பண்றாங்க, இந்த மாதிரி கூட்டு சேர்றது என்பது பெரும்பாலும் சரியா வர்றதில்லை. யார் ரொம்ப அல்லாஹ்வை நம்பி நல்லறங்கள் செய்கிறார்களோ அவங்கள தவிர அதிகமான பேர் இல்லை எபகை பாலுகும் அலா பாலின், ஒருத்தர் அடுத்தவருக்கு அநியாயம்தான் செய்கிறாரு, நல்லவங்க ரொம்ப கலியிலும் மாகும், இதை கரெக்டா பேணி நடக்கிறவங்க குறைவாக இருக்கிறார்கள் என்று ஒரு அறிவுரையும் சொல்றாங்க. தீர்ப்பு அளித்து விட்டு இந்த மாதிரி கூட்டுச்சேருக்கு நல்லா யோசிச்சிக்க, ஒழுங்கா பார்த்து சேரு, ஏமாந்துடாம அதுக்குரிய விதிமுறைகளை கண்டிஷன்லாம் எழுதிக்க என்பதற்காக வேண்டி அல்லாஹ் வந்து இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று மூலமாக நமக்கு ஒரு அறிவுரையை சொல்கிறான். அப்ப நம்ம யாரோட கூட்டு சேர்வதாக இருந்தாலும் அந்த கூட்டு இல்லாம ஒரு நபியின் மூலமாக அல்லாஹ் அந்த அறிவுரையை சொல்றான்ல, அந்த கூட்டு இல்லாம நம்ம செய்ய முடியுமா? பிரச்சனை இல்லாம போயிடலாமே, நம்முடையதாயிருமே, லாபமா இருந்தால் நம்மோட போயிரும், நஷ்டமா இருந்தால் நம்மோட போயிரும். அட லாப நட்டை கரெக்டா வச்சிருந்தா கூட ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகங்கள் கூட வரும். இவன் ரொம்ப எடுத்திருப்பானோ, அவன் ரொம்ப எடுத்திருப்பானோ, நமக்கு தெரியாம இவன் ரூபாய் எடுத்திருப்பானோ, இதெல்லாம் என்ன செய்யும், பலவிதமான ஒரு டவுட்டுகள்லாம் உண்டாகும், நல்லவர்களாம் கெட்டு போய்விடும். அப்ப முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று ஒரு நபியின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற காரணத்தினால இந்த கூட்டு இல்லாத அளவுக்கு, ஏன்னா கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது யார் அல்லாஹ்வை நம்பி நல்லறங்கள் செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நம்ம கண்டுபிடிக்க இயலுமா? உள்ளத்துல ஒன்று வச்சு வெளியே ஒன்று இருந்தாலும் ஏமாத்தி விடலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால இயன்ற வரைக்கும் இந்த கூட்டுங்கிற விஷயத்தை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்வதற்கு முயற்சி பண்ணணும். அது நமக்கு சேஃப்டி, அது சரியான பாதுகாப்பானது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, தேவை ஏற்படுகிறது, தனியாக ஒன்று செய்ய முடியாது, அதிகமான பணம் போட்டால் தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் தேர்ந்தெடுத்து நம்பிக்கையான ஆட்கள் நம்ம மனசுக்கு படுறதை பார்த்து ஒன்றுக்கு 10 தடவை விசாரித்து ஒன்றுக்கு 10 தடவை அந்த கண்டிஷன்லாம் பார்த்து விட்டு யாரும் ஏமாந்துடாம, நீ என்னை ஏமாற்றக்கூடாது, நானும் உன்னை ஏமாற்றக்கூடாது என்கிற மாதிரி எல்லா விதமான விதிமுறையும் எழுதி நம்ம ஒரு சேர்ந்து விட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு எப்படியெல்லாம் நடக்கணும் என்பதற்கு நீங்கள் எழுதி கொள்ள தவறினாலும் மார்க்கம் அதுக்கு விதியை சொல்லுது. அது ஒரு அக்ரிமெண்ட் தான். நீங்க உங்க அக்ரிமெண்ட்ல குறிப்பிடாவிட்டாலும் மார்க்கத்தில் அதுக்குன்னு என்ன இருக்கிறது, சில ஒழுங்குமுறைகள் சொல்லித்தரப்படுகிறது. என்ன ஒழுங்குமுறை? நம்ம ஒரு ஆள்கிட்ட சேர்றோம், பங்காளியை சேர்ந்துட்டோம் என்று சொன்னால் சேர்ந்த பிறகு நம்ம அந்த சேர்லேருந்து விலகலாம்னு நினைக்கலாம். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ஒரு தேவைப்படுது, உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, என்னுடைய பங்கை நான் விற்க போறேன், என்னுடைய பகுதிக்காக வேண்டி நான் ஒரு ஆள்கிட்ட விற்க போறேன்னு சொன்னா நீங்க யார்கிட்ட தான் விற்கணும்? முதல்ல யாரு நீங்க பங்காளியா சேர்த்துருக்கிறீங்களோ அவர்கிட்ட தான் விற்கணும். அவர் தான் அதை வாங்குவதற்கு அதிக முன்னுரிமை படைத்தவராக இருக்கிறார். அந்த தொழிலை கட்டி காத்தாரு, வளர்ச்சிக்கு அவரும் பாடுபட்டாரு. அவர் வந்து நீங்க இல்லாட்டி அவர் வாங்கி கொண்டாரே ஆனால் ஆர்வமாக ஈடுபடுவார். வேற ஒருத்தனை சேர்த்து விட்டேன்னு வைங்க, அவங்களுக்குள்ள எப்படி ஒத்து போகணும்னு சொல்ல முடியாது. நீங்க பாட்டு ரூபாயை வாங்கிட்டு இனிமே இவர் தான் பார்ட்னராக இருப்பாருன்னு சொன்னா அந்த பார்ட்னருக்கு இவர் ஒத்து போகுமா? அப்ப அதெல்லாம் பல சிக்கல்களை உண்டாயிட்டு போயிடக்கூடாது. அதுல முதலாவது அப்படி நீங்க எழுதாவிட்டாலும் கூட என்ன கண்டிஷன் இருக்கு மார்க்கத்துல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு பேர் கூட்டாக ஒரு வியாபாரம் செய்தால், ஒரு ஆட்டுப்பண்ணை வைத்தால், ஒரு விவசாய நிலம் வைத்திருந்தால், ஏதோ ஒண்ணு ரெண்டு பேர் சேர்ந்து சமமா இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஒருத்தர் 80 இருக்கலாம், ஒருத்தர் 20 இருக்கலாம், அல்ல 10 பேர் சேர்ந்து கூட ஆளுக்கு 10% போட்டு வாங்கலாம். பங்காளிகள் பல பேர் சேர்ந்து ஒரு தொழிலை செய்தீர்களேயானால் உங்களுடைய அந்த பங்காளி இடத்தில் தான் நீங்கள் விற்க வேண்டும்.
ஒன்று அவர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் தான் வேற ஆள்கிட்ட விற்கணும். அதுக்காக அநியாயத்தை விற்க தேவையில்லை. மார்க்கெட்டில் என்ன அதுக்கு ரேட் இருக்கிறதோ அதுக்குரிய நியாயமாக கேட்டால் தான். அநியாயமாக கேட்டால் அவர் வாங்கலன்னு அர்த்தம், வாங்க விரும்பலன்னு அர்த்தம். நமக்கு தான் தரணுங்கிறக்காக வேண்டி 10 லட்ச ரூபாய்க்கு உள்ளதா 50,000 ரூபாய்க்கு தான் கேட்ட கொடுப்போமா நம்ம? அந்த அர்த்தம் கிடையாது. நியாயமான முறையில் அவர் வாங்கி கொள்ள தயாராக வருவாரே ஆனால் நம்ம அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். நீ என்ன வச்சுட்டு போப்பா, எனக்குள்ள ரூபாயை கொடுத்துரு. அப்ப இந்த மாதிரி நம்ம செய்வது இல்லை. பங்காளி ஆனவன சண்டை வந்துருமா, வில்லங்க முடிச்ச ஒரு ஆளை சேர்த்து விட்டு விளைவிக்கிறது, பணத்தை வாங்கிக்கிட்டு அவனுக்கு வில்லங்கத்தை உண்டாக்கி என்ன செய்யற ஒரு தொழில் பண்ண விட மாட்டாங்க வேற ஆளை சேர்த்து விட்டோம்னா. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஒரு இந்த கூட்டு சேர்ந்தவங்களுக்கு இந்த கண்டிஷன் இருக்கிறது. வேணும்னா சேர்ந்து போயிட்டே இருங்க, வேணாம்னு ஒரு சாரார் முடிவு எடுத்தீங்க என்று சொன்னா யார் உங்களோட கூட்டா இருக்கிறாரோ அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடணும். 5 பேர் சேர்ந்து தொழில் பண்றீங்களா, ஒரு ஆளுக்கு வேணாமா, இந்த ஒரு பங்கை 4 பேருக்கு வித்து போடணும். இன்னொரு ஆளுக்கு விற்காம என்ன செய்யணும், ஏற்கனவே இருக்கிற 4 பேருக்கு வித்துடணுமே தவிர வெளியாளுக்கு வித்துடக்கூடாது. அவங்க வேணான்னு சொன்னா மட்டும்தான் வெளியாளுக்கு போக வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில், கூட்டாக சேர்கிற ஒப்பந்தத்தில் ஒரு கண்டிஷனை சொல்லி தர்றாங்க. ஒப்பந்தத்தில் மட்டும் இல்லை, வாரிசுல கூட நமக்கு பங்கு வரும். பாப்பா மௌத்தா போயிடுவாரு, ஒரு சொத்து இருக்கும், 4 பிள்ளைக்கும் அது சொந்தம். அவர் எழுதி கொடுக்க பிரித்து பிரித்து கொடுக்காவிட்டாலும் அந்த சொத்துல 4 பேருக்கும் சொந்தம் இருக்கா இல்லையா? 4 பேரும் அதில் குடியிருக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஆள் என்ன செய்யறாரு, நம்ம வித்துட்டு நமக்குள்ள காசு வாங்கிட்டு வேற பக்கம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் யாருக்கு தான் விற்கணும்? பங்காளிகளுக்கு தான் விற்கணும். எப்படி கூட்டு சேரும் பொழுது கூட்டா இருக்கிறவங்களை விற்கணுமோ, அண்ணன் தம்பி 2 பேருக்கு சொந்தமான ஒரு வீடு, தம்பிக்கு அண்ணனுக்கு அது வேணாம் அப்படின்னு இருக்குமேயானால் இவன் போய் வெளியில போய் பேரம் பேசி என்ன செய்யக்கூடாது, வித்துறக்கூடாது. தன்னுடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ யார் பார்ட்னரா இருக்கிறார்களோ, யார் பங்காளிகளாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு தான் விற்க வேண்டும். அப்படி வித்தா வேற ஆளுக்கு வித்தாருன்னு ஆயிடுவாரு, அவர் அல்லாட குற்றவாளி ஆவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் இவருக்கு தான் உரிமை இருக்கிறது என்று சொல்லிவிட்டார்கள். அதே நேரத்தில் வந்து அந்த சொத்தை பிரிச்சுட்டாங்கன்னு வைங்க, அப்புறமேல அந்த உரிமை இல்லை. ஒன்னா இருக்கிறாங்க, ஒரு வீடு இருக்கிறது, அது ரெண்டாக மூணாக பிரிக்க, 3 பேர் இருக்கிறாங்க, மூணா பிரிக்கப்படலை, எல்லாம் சேர்ந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் அவர் பங்கை விற்கும் பொழுது பங்காளிக்கு விற்க வேண்டும். செவரெல்லாம் போட்டு தடுத்து, இது உன் வீடு, இது என் வீடு, இதுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பாதையெல்லாம் போட்டு பிரித்து எடுத்துட்டோம்னு வைங்க. பிரித்து எடுத்துட்டோம் என்று சொன்னால் அப்ப யாருக்கு வேணாலும் வித்துடலாம். இந்த பங்கு இல்லை. இல்லை, இப்ப பிரித்து நமக்குள்ள இதுதான் உனக்குள்ள இதுதான் ஆக்கி விட்டோமே. ஏன்னா பத்திரமெல்லாம் பிரித்து போட்டாச்சு, தனித்தனி பத்திரமா எழுதியாச்சு, இடம் உங்களை கொண்டு ஆக்கியாச்சு, செவரெல்லாம் போட்டாச்சு. அந்த மாதிரி இடங்கள்லாம் பிரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்ம காலத்தில் பத்திரத்தையும் சேர்த்துக்கணும். வெறும் இடத்தை பிரிச்சா மட்டும் ஆகாது, பத்திரத்தையும் பிரித்து எழுதிட்டா தான் அவருக்கு எல்லாம் பிரிச்சாச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பிரித்து எழுதி விட்டீர்கள் என்று சொன்னால் அப்போது நீங்க யாருக்கு வேணாலும் வித்துக் கொள்ளலாம்.
அண்ணனுக்கு தான் விற்கணும், தம்பிக்கு தான் விற்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. நீங்கள் சொந்தத்தை பேணுவதற்காக விற்றால் சிறந்தது, ஆனால் அவருக்கு தான் விற்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப பிரிக்கப்படாத சொத்துக்களாக இருக்குமே ஆனால் அது யாரெல்லாம் உரிமையாளர்களாக இருக்கிறார்களோ அவங்கள்ட்ட தான் நம்ம என்ன செய்யணும், விற்க நினைத்தால் விற்க வேண்டும். வெளி ஆட்களுக்கு விற்கக்கூடாது என்பது இந்த மாதிரி பங்காளிகளுக்கும் மார்க்கத்தில் விதிமுறை இருக்கிறது, பார்ட்னர்களுக்கும் விதிமுறை இருக்கிறது. அதுபோக இந்த மாதிரி 2 பேர் சேர்ந்து, 3 பேர் சேர்ந்து, 10 பேர் சேர்ந்து ஒரு தொழில் செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு அற்பமான பொருளாக இருந்தாலும் சரி, அது சமமான முறையில் தான் என்ன செய்யணும், சமமான பங்காளிகளாக இருந்தால் சமமாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் கூட ஒருத்தர் குறையங்கிற என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளவே கூடாது. இந்த பங்காளினா நம்ம என்ன நினைக்கிறோம், பெரிய கோடானு கோடி ரூபாயை போட்டு செய்கிற தொழில் தான் பங்காளிங்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அற்பமான ஒரு விஷயத்தை உதாரணம் காட்டுறாங்க. ஒரு சபையில் 5 பேர் இருக்கிறீங்க, ஒரு 5 பேர் கொண்டாந்து ஒரு தட்டில் பேரிச்சம்பழத்தை கொண்டாந்து வைக்கிறாங்க. இந்த பேரிச்சம்பழம் வச்சதுக்கு என்ன அர்த்தம், இது 5 பேரும் திங்கலான்னு அர்த்தம். 5 பேர் வந்திருக்கிறீங்க, 5 பேருக்காக கொண்டாந்து தட்டில் ஒரு பொருளை வச்சிடுறாங்க, பேரிச்சம்பழம் தான் அது. இதுக்கு என்ன அர்த்தம், நீங்கள் 5 பேரும் இந்த பேரிச்சம்பழத்துக்கு சொந்தக்காரங்கன்னு அர்த்தம். திங்கலாம், அப்படியே திங்கலாம், அதுதான் தர்றாங்க. அப்போ நீங்கள் என்ன விளைவிக்கிறேன்னு, ஒவ்வொருத்தருக்கும் இதில் ஈக்குவல் பங்கு இருக்குன்னு வழங்கணும். நீங்கள் இந்த தட்டில் வச்ச பேரிச்சம்பழத்தில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கு, சமமான பங்கு இருக்குன்னு விளங்கணும். அப்போ சமமான பங்கு இருக்குன்னு விளங்கி என்ன செய்யணும், சாப்பிடும் பொழுது ஒரு ஆள் ஒன்று ஒன்றா தான் எடுத்து சாப்பிடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நேரத்தில் 2 தூக்கி திங்கக்கூடாது. 5 பேர் உட்கார்ந்துருக்கிற சபையில் பேரிச்சம்பழத்தை போட்டார்களே ஆனால் ஒரு ஆள் மட்டும் ஒருத்தராக ஒன்று ஒன்றா சாப்பிடும்போது இவன் மட்டும் இப்படி அள்ளி சில நேரத்தில் பார்க்கலாம், தட்டில் ஏந்திட்டு வருவாங்க. அர்த்தம் ஒரு ஆளுக்கு ஒரு சாக்லேட் எடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்படி அள்ளுவாங்க சில பேர். எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வரும்போது ஒரு ஆள் என்ன செய்வார், அப்படியே கை கொள்ளாத அளவுக்கு அள்ளுற காட்சியெல்லாம் பார்க்குறீங்க. அந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை வச்சாங்கன்னா என்ன செய்யணும், வைக்கிறாங்கன்னா இது நம்ம 5 பேருக்கு உள்ளது, 10 பேருக்கு உள்ளது, அது எத்தனை பேருக்கு உள்ளதோ அது அனைவருக்கும் சமமாக இருக்குன்னு தானே அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யகுருன பைன தம்ரத்தைனி, 2 பேரிச்சம்பழத்தை ஒன்னா தூக்கி திங்கக்கூடாது. எப்போ திங்கலான்னு கேட்டா இல்லா யஸ்தாதின் அகாஹு, கூட இருக்கிற 4 பேரும் இந்தப்பா நம்ம கொஞ்சம் நாக்கு கொஞ்சம் நீளம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேன்னு சொல்லி கேட்டு பரவாயில்லப்பான்னு எடுத்துக்கலாம். எப்போ எடுத்துக்கலாம், 4 பேர் 5 பேர் சாப்பிடக்கூடிய சபையில் எல்லாருக்கும் அது சம தட்டில் சகன் விருந்து வைக்கிறாங்க. கல்யாணத்தில் சகன் சாப்பாடு வைப்பாங்க. தனித்தனி தட்டில் வச்சா பஞ்சாயத்து கிடையாது. சகனில் வச்சா என்ன அர்த்தம், 5 பேர் 3 பேருக்கு அது சமம்னு அர்த்தம். ஒருத்த மட்டும் ஒரு கறி அப்படி தூக்குறது எல்லாம் அந்த கறியில் ஒவ்வொரு துண்டு கறியிலையும் 5 பேருக்கு பங்கு இருக்கா இல்லையா, ஒவ்வொரு துண்டு இறைச்சியிலையும் 3 பேர்னா 3 பேருக்கு பங்கு இருக்கா இல்லையா, அது எவ்வளோ பேருக்குன்னு அவங்க தர்றாங்களோ அவ்வளோ பேருக்கும் சமமான பங்கு இருக்கிறது. இந்த விருந்துகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்தவனை பற்றி கவனிக்காம இதில் 3 பேருக்கு 3 துண்டை பிச்சு பிச்சு போட்டுருக்கலாம். எத்தனை பேர் இருக்காங்களோ அப்படி சமமாக எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஒரு முட்டை வச்சாங்கன்னா 3 பேர் 3 துண்டா பிரிக்கணும், 5 பேர் இருந்தால் 5 துண்டா பிரிக்கணும். அப்போ என்ன அதில் இருக்கிறதோ எல்லாத்துலேயும் இந்த மாதிரி இருக்கிறது.
கேட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். கூட இருக்கிறார்கள் என்ன செய்யலாம், நான் அந்த முட்டையை எடுத்துக்கிறேன், எனக்கு இறைச்சினா வேணாம், இப்படி ஏதோ ஒரு அக்ரிமெண்ட், அது ஒரு அக்ரிமெண்ட் தான் அது. இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில் நம்ம கூட எடுத்துக்கொள்ளலாமே தவிர இதுல கூட எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார்களே. ஆனால் ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு தேவைப்படுகிறது கடை வைத்திருக்கிறீங்க, ரெண்டு பேர் சேர்ந்து கடை வைக்கிறீங்க, நீங்கள் வாட்டுக்கு வேணுங்கிற எடுத்துகிட்டு போயிடுறீங்க, பங்காளி எடுக்க மாட்டேங்கிறான், அது சரி கிடையாது. நீங்கள் எடுக்கிறதா உங்களோட சேர்ந்தவன் எடுக்கணும், அவன் எடுக்கிறதா நீங்கள் எடுக்கணும், சமம். கூட எடுக்கிறதா இருந்தால் இந்த ஒரு 50 ரூபா கூட எடுத்துக்கிறேன், நான் அந்த பொருளை நான் அதிகமாக எடுத்துக்கிறேன், என் கணக்கில் எழுதிக்கிறேன், பின்னாடி பார்த்துக்கிறோன்னு என்ன செய்யணும். அப்படி இந்த பேரிச்சம்பழத்துக்கே இப்படின்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்களை புரட்டும் போது இதை விட கூடுதலாக கவனமாக இருக்கணுமா இல்லையா? அப்போ இதுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதி வகுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன செய்யணும், ஒழுங்குகளை பேணிக் கொள்ள வேண்டும். இந்த விட்டு கொடுக்குற விஷயம் இருக்குல்ல, அது எவ்வளோ விட்டு கொடுத்தாலும் பஞ்சாயத்து கிடையாது. அஷரியாக்கள்னு ஒரு கூட்டம் இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். இந்த அஷரியாக்களுடைய கூட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ரொம்ப புகழ்ந்து பாராட்டுறாங்க. என்ன புகழ்ந்து பாராட்டுறாங்க? அந்த கூட்டத்தார் வந்து ஒரு பஞ்சமோ பசியோ ஏற்பட்டால், மற்ற நேரத்தில் சாதாரண எல்லாரும் மாதிரி நடப்பாங்க. அந்த அஷரியாங்கிற ஒரு கபீலா, ஒரு கோத்திரத்தார் என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் வறுமை வந்துருச்சுன்னு வைங்க, உணவு பற்றாக்குறை வருது, அந்த வருஷம் விளைச்சல் இல்லை, எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் என்ன செய்வாங்களாம், எல்லாரும் அவரவர் வீட்டில் உள்ளதெல்லாம் கொண்டு வான்றுவாங்களாம். உன் வீட்டில் உள்ள பேரிச்சம்பழம் தான் கொண்டு வா, உன் வீட்டில் இருக்கிற கோதுமையெல்லாம் கொண்டு வா, உன் வீட்டில் என்னென்ன இருக்குதோ அவரவர் வீட்டில் என்னென்ன வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் கொண்டு வாங்க ஒரு இடத்துக்கும் வாங்கலாம். யாரும் வஞ்சகம் இல்லாமல் எதையும் மறைக்காம கொண்டாந்து போட்டுருவாங்களாம். போட்ட உடனே யார்கிட்ட கூட இருக்குன்னு தெரியாது, யார்கிட்ட குறை இருக்குன்னு தெரியாது. வந்தோடனே என்ன செய்வாங்களாம், மொத்த தலையை எண்ணி சமமான பங்கா பிரித்து, கூட கொண்டு வந்த ஆளுக்கும் குறைய வந்த ஆளுக்கும் என்ன செய்யறது, அதை சமமாக பிரித்து ஈக்குவலாக பிரிச்சுக்கிடுவாங்க. இப்படி சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி நற்பண்பு இருக்கிறாங்க அஷரியாக்கள், நானும் அவர்களை சேர்ந்தவன், அவர்களும் என்னை சேர்ந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா, இது வந்து நான் அந்த குலத்தில் வாழுகிற, நான் குறைஷி குலம், நான் வந்து அஷேரி குலம் கிடையாது, இருந்தாலும் அந்த குலத்தினருடைய இந்த நற்பண்புக்காக வேண்டி நான் அவர்களை சேர்ந்தவனாகிவிட்டேன், அவர்கள் என்னை சேர்ந்தவனாகிவிட்டார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குலத்தில் நானும் ஒருவன் சொல்ற அளவுக்கு அதை லைக் பண்றாங்க, அந்த தன்மையை விரும்புறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கஷ்டமான நேரங்களில் இப்படி ஷேர் பண்ற பண்பாடுகளை வளர்த்துக்கு கூடி நம்மளா விட்டு கொடுக்கறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது எல்லாரும் கொண்டாந்து போட்டாங்கல்ல ஜாமான, அதுல 10 பைசா அளவுக்கு போட்டவர் இருப்பாரு, 10,000 அளவுக்கு போட்டவர் இருப்பார். ஆனா எல்லாத்தையும் சமமாக கொடுக்கல ஒரு 100 ரூபா தான் கிடைக்கும். பல பேருக்கு பிரித்து சமமாக கொடுக்கக்கூடிய நேரத்தில் 10,000 ரூபா போட்டவருக்கு 100 ரூபா தான் கிடைக்கும், 10 பைசா கொண்டு போட்டவருக்கு 100 ரூபா தான் கிடைக்கும். ஆனால் பெருந்தன்மையாக நம்மள்ட்ட அல்லாஹ் தந்திருக்கிறான், நாளைக்கு நமக்கு கஷ்டம் வரும்போது அவங்க கூட கொண்டாந்து போடுவாங்க. இது வந்து இந்த கஷ்டமான நேரங்களில் இது நல்ல ஒரு முறை அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் நடந்து கொள்றான். ரேஷன் முறை ஏறக்குறைய யாரும் ரேஷன்டா தானே இருக்கிற வச்சு நிறந்து எல்லாத்தையும் சமமாக கொடுக்குறதா ரேஷன் என்பது. உணவு தட்டுப்பாடு நேரத்தில் அதை கொண்டு வந்தாங்க. இப்போ ரேஷனுக்கு அர்த்தமே வேறையா போச்சு. அப்போ அந்த மாதிரி ரேஷனுங்கிற முறையெல்லாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க நற்சான்று கொடுத்து அங்கீகரித்த ஒரு விஷயம்தான் இது. கஷ்டமான நேரத்தில் வந்து எல்லாரும் இதையும் வாங்கி சமமாக பிரித்து கொடுத்து விடுவது. அப்போ இந்த மாதிரி கூட குறைய ஒருத்தர் போட்டால் கூட மன விரும்பி தானே ஒருத்தர் விட்டு தர்றாரு. இங்கே உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நஷ்டப்படுறார், ஒருத்தர்னா ஒரு பாதி பேர் நஷ்டப்படுவாங்க, பாதி பேர் லாபம் அடைவாங்க. ஆனால் நஷ்டப்படுறவர் வந்து என்ன எப்படி நஷ்டப்படுறாரு? ஏமாந்திரம் நஷ்டம் அடையலை, மனப்பூர்வமாக நஷ்டம் அடைகிறார். அந்த கஷ்டப்படுற நேரத்தில் நம்ம உதவாம யார் உதவுறது? நம்ம ஷேர் பண்ணிக்கிருவோம், பங்கு வச்சுக்கிறோம், கூட குறைய போனால் நம்ம சகோதரன் தான் சாப்பிட்றான் அப்படின்னு தெரிஞ்சு மனப்பூர்வமாக விட்டு தந்தார்களே ஆனால் இந்த பங்காளிகளாக இருக்கிறவர்கள் கூட கூட குறை எடுத்துக்கொள்ளலாம். இதுலேருந்து வழங்குறது ஏன்னா இந்த இடத்துல எல்லாரும் சமமாக கொண்டாந்து போடலை இல்லை. எந்த சேரியா கூட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினாங்களோ அவங்க அனைவரும் சமமாக முதலீடு போட்டாங்க, சமமாக போடவில்லை. ஆனால் எடுத்துக்கொள்வது மட்டும் சமமாக எடுக்கிறாங்க. கூட போட்டவரும் அதைத்தான் எடுக்கிறாரு, குறைய போட்டவரும் அதைத்தான் எடுக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் 4 பேர் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்க, 3 பேர் கொஞ்சம் வசதியாக இருக்கிறீங்க, ஒரு ஆள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாரு, நீங்கள் என்ன செய்யலாம்? இந்தப்பா நாங்கள்லாம் 5000 ரூபா எடுத்துக்கிறோம், நீ மட்டும் 10,000 ரூபா எடுத்துக்க, இது ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன நீங்கள் வந்து அதை வச்சு தான் நீ வாழ வேண்டிய நிலையில் இருக்கிற, எங்களுக்கு வேற வேறு வருமானம்லாம் வருது, சும்மா ஒரு அடையாளத்துக்கு தான் எங்களுக்கு இந்த தொழில் அப்படின்னு விட்டு கொடுத்தார்களே ஆனால் அதில் எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. அந்த மாதிரியான முறையிலையும் நம்ம பெருந்தன்மையாகவும் நடக்கலாம், நடக்கணும். அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி நான் அவர்களை சேர்ந்தவன் வரும். கஷ்டமான நிலை வறுமையானால் கஷ்டப்படுகிறவர்களை சமநிலையில் நமக்கு சமமாக கொண்டாந்து வைத்தல் என்பது ஒரு நல்ல பண்பு. அப்ப இந்த கூட்டு வைக்கிற ஆளுக்கு என்ன செய்யக்கூடாது? பல ஆயிரக்கணக்கான தொழில் வச்சிருக்கும் போது ஒரு சின்ன தொழிலையும் ஒருத்தர் சேர்ந்திருப்பான். அந்த சின்ன தொழிலையுமே கரெக்டாக நிர்ணயிச்சு தூள் பிடிச்ச மாதிரி வாங்கினா இவருக்கு தேவையே இல்லை, அவன் தேவை உள்ளவனா இருக்கிறான். அப்ப அதுல கொஞ்சம் பெருந்தன்மையா அவனுடைய வசதிக்கு தகுந்தவாறு அவனுடைய தேவைக்கு தகுந்தவாறு கொஞ்சம் கூட குறைய விட்டு கொடுத்தார்களே ஆனால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டின நல்ல ஒரு அம்சத்தில் அடங்கும். இது மாதிரியான முறையில் நம்ம என்ன செய்யலாம்? கூட்டு சேரக்கூடியவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த கூட்டு சேருவதில் பணம் போட்டு கூட்டு சேர்றாம உழைப்பு கூட்டு ஒன்று இருக்கிறது. ஒருத்தர் முதல் போடுவார், இன்னொருத்தர் முதல் இருக்காது. அவர் என்ன செய்வார்? நான் உழைக்கிறேன், பணம் உங்க பணமா இருக்கட்டும், உழைப்பு என்னுடையதா இருக்கட்டும், நம்ம வந்து பங்கு எடுத்து பங்கு பிரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் சேர்றாங்களா இல்லையா? ஒர்க்கிங் பார்ட்னருங்கிறது. அப்ப பணம் போட்டவர் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருப்பார், இவர் பணம் போடாதவர் அந்த நிறுவனத்தில் பாடுபடுவார், அவர் தான் கவனிப்பார், அவர் தான் அதை வளர்ப்பார். அப்ப இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் செய்யக்கூடிய வழக்கமும் நம்ம சமூகத்தில் இருக்கிறது. இது மாதிரி செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் வட்டியில சேராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹைபர் பகுதியை வெற்றி பெறாங்க. ஹைபருங்கிறது மதீனாவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பகுதி. அது யூதர்கள் அதிகமாக இருந்த ஒரு ஏரியா. அங்கதான் ஓரளவுக்கு விவசாயங்களுக்கு ஏற்ற பூமி இருக்கிறது. அப்ப அந்த ஹைபர் பகுதியை கைப்பற்றின உடனே அந்த நிலங்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமாகிவிட்டது. அப்ப என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஹைபர்ல உள்ள யூதர்களை எல்லாம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த நிலங்கள்லாம் இப்போ எங்களுக்கு சொந்தம், அரசாங்கத்துக்கு சொந்தம், இதுல நீங்க விவசாயம் பண்றீங்களா?
நிலம் எங்களுக்கு சொந்தம், விவசாயம் நீங்க பண்றீங்களா? பண்ணுனா கிடைக்கிறதுல ஆளுக்கு பாதி. என்ன இந்த விவசாய நிலத்தில் வருகிறதோ, நிலம் எங்களுக்கு சொந்தமா இருக்கு, கிடைக்கிற லாபத்தில் தான் பாதி, கிடைக்கிற லாபத்தில் வந்து எங்களுக்கு பாதி உங்களுக்கு பாதி என்ற அடிப்படையில் நீங்கள் எங்களுடைய அந்த நிலத்தில் நீங்கள் பயிரிட்டு விவசாயம் பண்ணுகிறீர்களா என்று கேட்கிறாங்க. அந்த யூதர்கள் ஒத்துக்கொண்ட பிறகு அதன் அடிப்படையில் அந்த யூதர்கள்ட்டிருந்து வருமானம் வந்து கொண்டிருந்தது அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் மதீனாவில் உள்ள அரசாங்கத்துக்கு கைபருடைய அந்த நிலத்தை வந்து யூதர்கள்ட்ட தான் குத்தகைங்கிறாங்களே ஏறக்குறைய, இந்த குத்தகை மாதிரி விட்டு விடுவது. இடம் இவங்களுக்கு சொந்தமாக இருக்கும், அவங்க உழைப்பு அவங்களுக்கு சொந்தமாக இருக்கும். அந்த மாதிரி அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டார்களே ஆனால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளா பேசி மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டோமே ஆனால் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அல்லது சில பொருள்களில் வந்து கூடுதலாக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி விஷயமா இருந்தால் நாங்கள் 75 எடுத்துக்கிறோம், நீங்கள் 25 எடுத்துக்கிறீங்கன்னு பேசிக்கிட்டீங்களா, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்களா, அதுவும் ஓகே. 50-50 தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த தொழிலுடைய அளவு, போடக்கூடிய முதலீடு, லாபத்து தேவைகளை பொறுத்து என்ன செய்யலாம், எப்படி வேணாலும் முடிவு எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு பேரும் மனப்பூர்வமாக பேசிக்கொண்டார்களே ஆனால் உழைப்பையும் அந்த முதலீட்டையும் என்ன செய்யலாம், ஒரு பங்காக ஆக்கி கொள்ளலாம். ஆனால் முதலீட்டில் இவருக்கு பங்கு வராது. நிலம் நமக்கு தான் சொந்தம், கிடைக்கிற லாபத்தெல்லாம் என்ன இருக்குது அவருக்கு பங்கு. அப்போ இந்த மாதிரி என்ன செய்யலாம், லட்சக்கணக்கான ரூபாய்கள் வைத்திருக்கிறார் ஒருத்தர், அவர் வந்து தொழில் பண்ணவர்கள நேரம் கிடையாது, ஆயிரக்கணக்கான தொழில் இருக்கிறது, அல்ல வேறு வேறு வேலையில் ஈடுபட்டிருக்கிறாரு. இன்னொருத்தர் நல்லா தொழில் திறமை உள்ளவராக இருக்கிறாரு, அழகாக கூட்டு சேர்ந்துக்கலாம். இந்த நம்ம கடை நம்ம கடை தான், உன்னை நம்பி நான் ஒப்படைக்கிறேன், கிடைக்கிற லாபத்தை ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுவோம், என்ன கணக்கில் எடுத்துக்கிறது அது பார்த்துக்கலாம். அவங்களா மனம் விரும்பி பேசி 10-90 கூட செஞ்சுக்கலாம், 75-25 கூட செய்யலாம், 60-40 கூட செய்யலாம். ஒத்துக்கிறத பொறுத்து தான், அவங்களுடைய முதலீடு தேவைகளை பொறுத்து என்ன செய்யறது, ஒத்துக்கொள்கிற விஷயம் தான். 1 கோடி ரூபா போட்டவன் வந்து 50-50 தரமாட்டான். ஏன்னா 1 கோடி ரூபாய் நிறைய லாபம் கிடைக்கும். அப்போ முதல் போட்டவன் ரொம்ப எதிர்பார்ப்பான், உழைக்கிறவனுக்கு அவ்வளோ தர முடியாது. உழைக்கிறவனுக்கு 1 கோடி ரூபாய்க்கு அதான் உழைக்கணும், 1 லட்ச ரூபாய்க்கு அதான் உழைக்கணும். அப்போ 1 லட்ச ரூபா போடும்போது பாதிக்கு போய் தர்றேம்மா. ஏன் 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 20,000 ரூபா கிடைச்சி போயிருப்போது, அது 10,000 ரூபா கிடைக்கும் போது 5,000 ரூபா கொடுக்கணும், உறுத்தாது. 1 கோடி ரூபாயை போட்டான்னு சொன்னால் அதில் 25-30 லட்ச ரூபா கிடைக்கும். இவனுக்கு மாதம் 15 லட்ச ரூபா கொடுக்குறதா, இது இயற்கையாக என்ன செய்யும் வரும். அப்போ இந்த தொகைகள் அதிகமாகக்கூடிய நேரத்தில் சதவீதத்தை குறைக்குவாங்க. இது இயற்கையாக உள்ளதுதான். ஒத்துக்கிட்டா ஓகே, அவ்வளவுதான். இல்லை மேட்ரு என்னது, சம்பந்தப்பட்டவன் இதுக்கு ஒத்துக்கொண்டானே ஆனால் இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த மாதிரி வகையில், அதாவது முதலீடு இல்லாத வகையிலையும் உழைப்பையே முதலீடு ஆக்கி என்ன செய்யலாம், கூட்டு சேரலாம். சமமாக இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவுக்கு வெளியே அவாலின்னு ஒரு ஏரியா இருந்தது. சஹாபாக்கள்லாம் மதீனாவில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்பட்ட பிறகு அங்கே போய் எக்ஸ்டென்ஷன் ஏரியாமாங்கல்ல, அதை விரிவுபடுத்தப்பட்ட ஏரியா. மதீனாவில் அந்த முஹாஜிர்கள்லாம் வந்து நிறைய சேர்ந்த உடனே ஊர் கொள்ளாது, ஒரு சின்ன ஊர் தானே. அப்போ இந்த ஊர் மக்கள் என்ன செய்வாங்கன்னா கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் பெரிய இடத்த வாங்கிட்டு கொஞ்சம் இருப்போம்னு போயிடுவாங்க. அது மாதிரி மதீனாவுக்கு பக்கத்தில் அவாலின்ற ஒரு ஏரியாவில் போய் வந்து உமர் ரலியல்லாஹு போன்றவர்கள் அங்கே என்ன செய்கிறாங்க, வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வசிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னால் டெய்லி இங்கே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க முடியாது. அவாலிங்கிற வேற ஒரு இன்னொரு புறநகர்னு வைங்களேன், புறநகரில் போயிடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு கூட ரசூலுல்லாவோட எல்லா நேரமும் இருந்தது கிடையாது. அதனால அவங்களாம் ஹதீஸ் எல்லாம் ரொம்ப அறிவிக்கலை. இப்போ அபூ ஹுரைரா அறிவிக்கிற அளவுக்கு உமர் அறிவிச்சிருக்கிறாங்களா? அபூ ஹுரைரா அறிவிக்கிற அளவுக்கு அபூபக்கர் அறிவிச்சிருக்காங்களா? இல்லை. ஏன்? அவங்க மஸ்ஜித் நபவியிலே கிடக்கலை. அவங்க வந்து சனகுங்கிற ஒரு ஏரியாவில் போய் அபூபக்கர் இருந்தாங்க, அது ஒரு எக்ஸ்டென்ஷன் ஏரியா. உமர் ரலியல்லாஹு அவாலின்னு ஒரு ஏரியாவில் போய் இருந்தாங்க, அதுவும் ஒரு ஊரை விட்டு வெளியே உள்ள ஒரு ஏரியா தான். அவங்கெல்லாம் என்னைக்காவது இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா உண்டு. ஆனால் ரொம்ப முகபத் அதெல்லாம் தனி விஷயம். அப்போ அந்த மாதிரி இருந்த காரணத்தினால சஹாபாக்கள் என்ன செய்வாங்க, இப்போ நம்ம டெய்லி ரசூல்லாட்ட போக முடியாது, நம்ம இருக்கிற இடத்துல வேலை வெட்டி போக முடியும். எந்த இடத்துல நம்ம குடி போயிட்டோமோ அங்கே தான் வேலை வெட்டி தேடிக்கிற முடியும். மதீனாவுல உள்ள வேலை மதீனா மக்களுக்கு பத்தாது. அப்போ நம்முடைய வேலையை வெளியே தான் தேடணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் மார்க்கம் நமக்கு இல்லாமல் போயிடுது. மஷூரா பண்ணுறாங்க அவங்களுக்குள்ள, நமக்கு மார்க்கம் தெரியாமல் போயிருமே, இதே வேலையை அலைஞ்சிட்டு எல்லாரும் அலைஞ்சிட்டு இருந்தோம்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய போதனை நமக்கு தெரியாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் பண்ணுறாங்க. எப்படி? ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிறது. சேர்ந்து கொண்டு ஒரு நாளைக்கு நான் வந்து வேலைக்கு போகிறேன், நீ வந்து மதீனாவுக்கு போயிரு. அடுத்த நாளைக்கு நான் மதீனாவுக்கு போகிறேன், நீ வேலைக்கு போயிரு. எதுக்கு? வேலைக்கு போகிறது சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி, மதீனாவுக்கு போகிறது மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ சஹாபாக்கள் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிடுவாங்க. உமர் ரலியல்லாஹு ஒரு அன்சாரியும் சேர்ந்துருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாளைக்கு நீ போய் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு வா, அடுத்த நாளைக்கு நான் போய் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு வந்துடுறேன். அப்போ ஒரு ஆள் வேலை செய்வார், ஒரு ஆள் வேலை செய்ய மாட்டார். அதை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிடுவாங்க. ஏன் பிரிக்கிறாங்க? இவருக்கு சேர்த்து ஒரு மார்க்கத்தை படிக்கிறதுனால. இவருக்கும் சேர்த்து அவர் போய் என்ன செய்யறாரு, மார்க் அவர் போய் வேலைக்கு போகலாம் தானே, அவர் சம்பாதிக்க முடியும் தானே. அப்ப அவர் போய் மார்க்கத்தை கற்றுக்கிட்டு வந்து இன்னன்னைக்கு இதெல்லாம் நடந்துச்சு, இன்னென்ன விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படின்னு இந்த மெசேஜை சொல்வதற்காக வேண்டி அவர் என்ன செய்வாரு, அன்னைக்கு நான் 100 ரூபா கிடைச்சிருந்த ஆளுக்கு 50 ரூபா பிடிச்சிக்க. இது கூலி கிடையாது, இது மார்க்கத்துக்கு கூலி கிடையாது. இவர் வந்து தன்னுடைய தேவைக்கு உழைக்காமல் மார்க்கத்துக்காக வேண்டி தியாகம் பண்றாரு. அப்படி பண்ணா முடியாது உலகத்துல. தியாகம் எல்லாரும் தியாகம் பண்ணாங்கன்னா சாப்பிட்றது எப்படி? அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இது கூட ஒரு கூட்டு தானே. இது கூட ஒருத்தர் உழைக்கிறார், ஒருத்தர் உழைக்க மாட்டேங்கிறார். ஒருத்தர் உழைப்பை ரெண்டு பேரும் எடுத்துக்கொள்கிறார்கள். எந்த கண்டிஷன்ல? அவருக்கு வேற ஒரு வேலையை கொடுத்துட்றாங்க, அவர் வேற ஒரு செக்ஷனை அவர் எடுத்துக்கொள்றாரு. இந்த செக்ஷனை நான் எடுத்துக்கொள்ற காரணத்தினால் உன் உழைப்புல எனக்கு பங்கு உண்டுன்னு பாவுது. என்ன ஆகுது? உனக்காக வேண்டி நான் போய் மார்க்கத்தை கத்துக்கிற காரணத்தினால உன்னுடைய வருமானத்தில் எனக்கு பங்கு உண்டு. இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் இணைஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். நடந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டியெல்லாம் முறை வைத்து, இது உமர் ரலியல்லாஹு மட்டும் செய்யல, நிறைய சஹாபாக்கள் இந்த மாதிரி நடந்திருக்கிறாங்க முறை வைத்து. இந்த மாதிரி எல்லாம் கூட பணம் போட்டு செய்யலாம், வேற வேலைக்காக செய்யலாம், ஒரு பொறுப்புக்காக செய்யலாம், பல விஷயங்கள் இருக்கிறது. கூட்டு எப்படி வேணாலும் இருந்து கொள்ளலாம், தப்பு கிடையாது. கூட்டு என்பது எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். மேட்ரு என்ன, வஞ்சகம் பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அவங்கவுங்க சதவீதம் தகுந்தவாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான பேரிச்சம்பழம் அளவுக்கு பேணுதலாக இருக்கணும். சின்ன அற்பமான ஊசி அளவுக்கு என்ன செய்யணும், பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதில் முக்கியமான விஷயம். இப்படி இந்த கூட்டாக சேர்வதில் ஒப்பந்தங்கள் இருக்கு. கல்யாணத்தில் எப்படி ஒப்பந்தம் இருக்கிறதோ, கடன் வாங்குவது கொடுப்பதில் எப்படி ஒப்பந்தம் இருக்கிறதோ, அதே மாதிரி கூட்டாக தொழில் செய்யும் பொழுதும் அதிலும் ஒப்பந்தம் இருக்கிறது. அது நீங்கள் என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு பயந்து பேணுதலாக எந்த மாதிரியான கூட்டு ஒப்பந்தம் செஞ்சாலும் அதை நிறைவேற்றணும். மார்க்கம் சொல்லி தந்த அந்த வழிமுறை பிரகாரம் இருந்து கொள்ளணும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த அனாதைகள் பெற்று ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஏன்னா போர்க்களங்கள் நிறைய நடக்குதா, நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க, அந்த குழந்தைகள்லாம் தெருவில் நிற்கும். அப்போ அனாதையை வந்து யாராவது கார்டியன் மாதிரி பொறுப்பேற்றுக்கிடுவாங்க. அப்போ கூட எல்லாம் என்ன செய்யறான், நீங்கள் அவங்கள அனாதைகளை பொறுப்பேற்றுட்டு அவங்களுக்குன்னு தனியாக சோறாக்கிட்டு இருக்க முடியுமா? அவங்க காசு தனியாக இருக்கும், இவங்க காசு தனியாக இருக்கும். அவங்க காசு நம்மளோட கலந்துக்கிற கூடாது என்பதற்காக வேண்டி அவர் காசுல தனியாக என்ன செய்வாங்க, அவருக்கு வேண்டியது செய்வாங்க. இப்படிலாம் கஷ்டப்பட நீங்கள் தேவையில்லை. நீங்கள் உங்கள் சகோதரர்கள் தானே, சமமாக போட்டு செஞ்சு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான், போய் இஹ்வானுக்கும் ஃபித்தீனி போய் இன் துஹாலித்துஹும் போய் இஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவங்களோட சேர்ந்து ஒரே சமையல் நீங்கள் பண்ணி கொண்டீர்களே ஆனால் அவங்க உங்கள் சகோதரர்கள், அதனால பிரச்சனை இல்லை. அது மாதிரி என்ன செய்யணும், நம்ம ஒரு 10 பேர் இருக்கிறோமா, ஒரு அனாதை ஒரு ஆள் இருக்காரா, 11 பேருக்கு ஷேர் பண்ணி ஒரு ஷேரை அவர் எடுத்து அவர் சொத்துல எடுத்துக்கலாம். அனாதையை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டி அவருக்குன்னு தனி அடுப்பு, தனி சட்டி, தனி பாத்திரம், தனி வேலையாள் வச்சா அவருக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் கூடி போயிடும் செலவு. அதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி கூட நீங்கள் கூட்டு சேர்ந்து கொள்ளலாம் என்று அல்லாஹ்வே என்ன செய்யறான், குர்ஆன்ல அனுமதிக்கிறான். அப்படி எந்த விதமாக வேண்டுமா நம்ம அநியாயம் பண்ணாம அவங்களுக்கு நன்மை செய்கிற விதத்தில் எப்படி வேண்டாலும் கூட்டு சேர்ந்து கொள்ளலாம். கூட்டம் முடிஞ்சளவுக்கு தவிர்ப்பது நல்லது. செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கண்டிஷனோட செய்து கொள்ள வேண்டும். இது இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள்ல நமக்கு மத்தியில் ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. அதை அடுத்தடுத்து பார்க்கலாம்.